சினிமா எனக்கு இது கொடுக்கல, சினிமா மேல குறை சொல்றவன் எவனுமே சினிமாக்காரனே கிடையாது.
சினிமா மேலே குறை சொல்கிறோம், சினிமாக்காரன் கிடையாதா? அப்போ ராதிகா மேம் வந்துட்டு சினிமாக்காரங்க கிடையாதா?
உங்களால முடிஞ்சது அங்க பண்ணுங்க. உதவினா நீங்க அங்க பண்ணுங்க.
எங்க என்னுடைய தமிழ் சினிமா என்னுடைய தமிழ் சினிமாவில்
நீங்க எதுக்கு வந்து தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத பேசுறீங்க? உதவினா நீங்க மருத்துவமனையில பண்ணுங்க. மருத்துவமனைக்கு வந்து பல லட்சம் பல கோடி இருந்தாலும் அங்க பண்ணுங்க. நீங்க அங்க பண்ணுங்க. நீங்க பெரிய நடிகர்கள் என்ன பண்ணல, உங்களை மாதிரி ஆளை பக்கத்துல வச்சுக்கல, அதனாலதான் அவர் அவங்களாம் பெரிய நடிகரா இருக்காங்க.
ம்
எனக்கு இதெல்லாம் நம்புற மாதிரியே தெரிலங்க. ஏன்னா எனக்கு எனக்கு ஓப்பனாகவே சொல்கிறேன், எனக்கு மனசு வெளியில் ஒன்று உள்ளே ஒன்று வச்சுட்டுலாம் எனக்கு பேச தெரியாது.
ம் ம்
வெளிப்படையாக கேட்டுருவேன். எனக்கு என்ன டவுட்டாக இருக்குது, ஏன்னா ஒரு ஒரு மனிதர் ஒரு நாலு லட்ச ரூபா வந்து சம்பள பாக்கிக்கு வந்து இப்படி மீடியாவில் நாரடிக்கிறவர், இவர் எப்படி வந்து இவர் டைரக்ஷன் பண்ணி அதில் வர வருமானம் வந்து கோடிக்கணக்கான ஒரு சம்பளத்தை வந்து ஒரு பணத்தை வந்து நீங்கள் எப்படி மற்றவங்க எல்லாத்துக்கும் தருவீங்க?
ம் அதுக்குண்டான ஒரு பெரிய பிஸ்னஸ், ஒரு நூறு கோடி பிஸ்னஸ் கிட்ட இந்த உலகை வெல்ல படத்துக்கு இருக்குது. அந்த படத்தோட வருமானத்திலிருந்து நம்ம வந்துட்டு
ஒருவேளை வந்து இந்த மாதிரி உதவி பண்ணுறேன்னு சொல்லி எல்லார்ட்டையுமே ஒரு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு வெளியிலேருந்து ஏதாவது அமௌண்ட்டு வரும், அதை வச்சு நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலான்னு முடிவு பண்ணுறீங்களோ?
ம் நாங்கள் ஏன் சார் சிம்பதி கிரியேட் பண்ணுறோம்?
ஏன்னா உலகத்தில் சார் யாருமே வந்து மற்றவங்களுக்காக இங்கே யாருமே பிறந்தது கிடையாது சார்.
ம் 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 நான் மற்றவங்களுக்காக தான் நான் பிறந்திருக்கேன்.
புரியுதுங்களா சார்? அப்போ சம்பளம் தரலன்னா நம்ம நம்ம
என்னுடைய சம்பளம் என்னுடைய சம்பளத்தை தான் நான் வந்து வாஸ்கோடகாமா மூவி ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ணேன்.
எனக்கு ஒன்றுமே புரியல சார்.
என்னுடைய சம்பளத்தை தான் நான் கேட்டிருக்கேன்.
இப்போ இது உங்களுடைய படம் தானே, நீங்கள் தானே இது பண்ணுறீங்க, இது உங்களுடைய காசு தானே மற்றவங்களுக்கு தரேன்றீங்க, அதை மாதிரி நினச்சிட்டு போயிட வேண்டியது தானே அந்த சம்பளத்தையும்.
ஏன் சார்? எது சார்? என்னுடைய உழைப்பு வாஸ்கோடகாமா மூவியில் ரெண்டு வருஷம் உழைப்பு தான் வாஸ்கோடகாமா மூவிலேருந்து அசோசியேட் டைரக்டருடைய உழைப்பு தான் நான் கேட்குறேன். ஆனால் உலகை வேலை படத்தில் நாங்கள் சம்பளம் இல்லாமல் தான் எல்லாருமே ஒர்க் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானத்தில் நான் ஏன் சார் நினைக்கிறோம்?
அந்த மாதிரி நினச்சிட்டு போயிடலாம் சார்.
என்னுடைய உழைப்பை நாங்கள் கேட்க தான் செய்வோம்.
சார் இது தப்பாக இருக்குது சார். உண்மையாகவே ஒருத்தவங்களுடைய கேரக்டரை பார்த்தாலே தெரியும் சார்.
ம் ம்
ஒருத்தவங்க வந்து ரெண்டு ரூபா இதுக்கு வந்து சண்டை போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெட்டிக்கல்ல எனக்கு ரெண்டு ரூபா சில்லறை கொடுன்னு சொல்லி சண்டை போடுறாங்கன்னா அவங்க வந்து அதிகபட்சம் யாருக்குமே வந்து உதவி பண்ண மாட்டாங்க சார்.
ம் ம் ம்
இதுதான் ஃபேக்ட்டும்.
அப்படிங்களா?
இதுதான் காசு விஷயத்தில் அப்படி இருக்கவங்க.
அப்படிங்களா? நீங்கள் வந்துட்டு நாங்கள் ரெண்டு மூணு வருஷம் வேலை செஞ்சால் சம்பளத்தை ஏமாற்றுவீங்க, நாங்கள் வந்து எதுவுமே கேட்கக்கூடாது. இதே போல் வந்து நாங்கள் இருபது முப்பது வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நாங்கள் வந்து சம்பளத்தை வாங்காமையே போயிடணும். அப்போ நாங்கள் வந்து நல்லவங்க.
அப்புறம் எப்படி சார் நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் வச்ச படத்தில் நீங்கள் நீங்கள் வந்து ஒரு படம் பண்ணி அதில் வர காசை எப்படி வந்து நீங்கள் பொதுமக்களுக்கு தருவீங்கன்னு எப்படி சொல்லுவீங்க?
எங்களுக்கெல்லாம் சிலையாக வைக்க போகிறீங்க? ம்
இதை எப்படி நம்ப முடியும்?
ஏன் சார்? என்னுடைய உழைப்பை அந்த படத்தில் கேட்குறேன். இந்த படத்தில் வந்து எங்களுடைய உழைப்பை கொடுக்குறோம் பார்வையற்றவங்களுக்கு.
அதை கொடுத்ததா நினச்சிட்டு போக வேண்டியது தானே, சினிமாவுக்கு தானே கொடுக்குறீங்க.
நான் ஏன் கொடுக்கணும்? உழைப்பை வந்து முதல் படத்தில் ஒர்க் பண்ணதை நான் கேட்குறேன். இந்த படத்தில் வந்து உலகை வெல்ல படத்தில் வர வருமானத்தை நாங்கள் பார்வையற்றவங்களுக்கு கொடுக்குறோம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை சார், நான் உண்மையாகவே நம்ப நம்ப இல்லை, நான் வரல, எனக்கு நம்ப வரல.
என்ன நம்பிக்கை இல்லை? அதான் என்ன நம்பிக்கை இல்லை அதை சொல்லுங்கள் சார்.
ஒரு மனிதன் பணத்துக்காக இவ்வளோ எமோஷன் ஆகுறாங்கன்னா அந்த அந்த மனிதன் வந்து இன்னொருத்தவங்களுக்கு உதவி பண்ணுவாங்கிறதுலாம் எனக்கு ஃபேக்ட் நம்பிக்கை இல்லை சார்.
ம் ரெண்டு வருஷம் நீங்கள் வேலை செஞ்சுட்டு அதில் வந்துட்டு கடைசியில் பேர் போடலன்னு சொன்னால் கோவம் வரதான் செய்யும்.
சார் நிறைய படத்தில் சோறே போட மாட்டேங்கிறாங்க, பேர் போடலங்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையா?
நல்ல நல்ல விஷயந்தான், நல்ல காமெடி. நான் அப்புறமா சிரிக்கிறேன்.
உண்மைதான் சார் இது.
ம்.
அதில் சிக்கன் சிக்கன் வரல, மீன் வரல, கறி வரலன்னு ஏகப்பட்ட சண்டை நடக்கும். கடைசியாக வந்து ஷூட்டிங்லாம் முடிஞ்சிட்டு வந்துட்டு நம்ம ஷெடியூல் முடிஞ்சிட்டு வந்து பார்த்தா ஒன்றுமே இருக்காது. திறந்தாக்க வெறும் சோறு மட்டும்தான் இருக்கும். சா ரசம் கூட இருக்காது சார், வெறும் சோறு இருக்கும். அதான்
நாங்களும் அந்த மாதிரி சின்ன சின்ன படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம் அசிஸ்டன்ட் டைரக்டராக. எல்லாத்தையும் கடந்து தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சினிமாவில் வந்து எங்களுக்கு இருபது வருடம் அனுபவம் இருக்குது. சினிமாவில் ஸ்ட்ரெயிட்டாக எடுத்ததுமே நாங்கள் அசோசியேட் டைரக்டராக வரல, டைரக்டராக வரல. ஆஃபீஸ் பாயாக வேலை செஞ்சுருக்கோம் ரெண்டு மூணு வருஷம். அதுக்கு பிறகு அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுருக்கோம். அதுக்கு பிறகு தான் அசோசியேட் டைரக்டர், அதுக்கு பிறகு தான் டைரக்டர். இருபது வருஷம் எங்களுடைய கடந்த காலத்தை திருப்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணு கலங்கிடும். ஏன்னா இந்த டேட் வரைக்கும் இருபது வருஷம் உழைப்பு சினிமாவில் இருக்குது. இந்த டேட் வரைக்கும் எங்களுக்கு பெருசாக எதுவும் பெருசாக சம்பளம் இல்லை. இனிமேல் தான் நாங்கள் சம்பாதிக்கணும். இப்போது நாங்கள் உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். அந்த படத்தில் வர வருமானம் பார்வையாளர்களுக்கு தான் கொடுக்க போகிறோம்.
பரவாயில்ல சார். இல்லை சார், உங்களுடைய இருபது வயசு இருபது வருஷம் அனுபவத்தை வந்து நான் திரும்பி பார்க்க விருப்பம் இல்லை சார்.
ம்
ஏன்னா வந்து ரெண்டு வருஷ வாழ்க்கையை திரும்பி பார்க்குறதுக்கே இத்தனை பேர்த்த அழ வைக்கிறீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
இருபது வருஷத்தில் எத்தனை பேர்த்த அழ வச்சுருப்பீங்களோ தெரியல சார். அவ்வளோ நல்லவராக இருக்கீங்க சார்.
நான் ரொம்ப நல்லவர் தான் சார்.
இப்போ வந்து நீங்கள் வந்து ஆஸ்கார் அவார்டு வாங்கணும் அப்படிலாம் சொல்லியிருந்தீங்கல்ல,
ஆமாங்க சார், ஆமாங்க சார். இந்த உலகை வெல்லவா படத்திற்கு நாலு ஆஸ்கார் விருது, எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால்.
ஏன் இப்படி?
அதுக்குண்டான திறமைகள் என்கிட்ட இருக்குது. அதனால தான் நான் தமிழ் சினிமாவுக்கும் இந்திய சினிமாவுக்கும் சவால் வர்றேன். உலகை வெல்லவா படத்துக்கு நாலு ஆஸ்கார் விருது, எட்டு தேசிய விருது வாங்கி தருவேன் சவால். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு சில பேர் மாட்டு சிகிச்சையும் பண்ண போகிறோம் பார்வையற்றவங்களுக்கு.
இது வந்து சார்
கேட்குற உங்களுக்கே இங்கே கண்ணு கட்டுது. இருபது வருஷம் உழைப்போடு நாங்கள் இந்த உலகை வெல்லவா படத்தில் இறங்கியிருக்கோம், களத்தில் இறங்கியிருக்கோம்.
சார் இருபது வயசு உழைப்பு, ரெண்டு வருஷம் வே வேலை இதெல்லாம் கிடையாது சார். நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம் ம்
நீங்களே வந்து நீ வந்து நீங்கள் வந்து சினிமாவுக்குள்ளே வந்திருக்க கூடாது சார். நீங்கள் சத்தியமாக நீங்கள் வந்திருக்கவே கூடாது. சினிமாவுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது சார்.
எங்கே போ எங்கே போகலாம் எங்கே போகலாம் எங்கே போகலாம்?
யார் தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, சினிமா எனக்கு இது கொடுக்கல, சினிமா மேலே குறை சொல்கிறவன் எவனுமே சினிமாக்காரனே கிடையாது.
சினிமா மேலே குறை சொல்கிறோம், சினிமாக்காரன் கிடையாதா? அப்போ ராதிகா மேம் வந்துட்டு சினிமாக்காரங்க கிடையாதா? ஸ்ரீரெட்டி சினிமாக்காரங்க கிடையாதா? சகிலா சினிமாக்காரங்க கிடையாதா? சகிலா மேம் சினிமாக்காரங்க இல்லையா? ம் சமந்தா நேற்று அறிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே நடந்த பாலியல், கேரளாவில் நடந்த பாலியல் தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலையும் வரணுமான்ட்டு யார் சமந்தா அறிக்கை கொடுத்துருக்காங்க.
அவங்க நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நீங்கள் வந்து இப்போ ஒருத்தவங்க மேலே விமர்சனம் பண்ணது நான் அதை அந்த இடத்த சொல்லலை.
ம்
நீங்கள் இருபது வருஷத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டேன் வரலன்னு சொல்லி அதை சொல்கிறேன். இருபது வருஷம் கஷ்டப்பட்டேன்னு ஏன் சொல்கிறீங்க?
ம் ம் வேலையை கற்றுக்கிட்டோம்.
நீங்கள் வந்து சினிமாவை லவ் பண்ணுறீங்களா இல்லையா?
சினிமாவில் இருபது வருஷம் ஆ சார் லவ்வும் பண்ணுறோம், ரத்தம் சதியமாகவும்.
இது உங்களுக்கு சினிமா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
ஏன் சார் ரத்தம் சதியமாக தான் நாங்கள் இருப்போம்.
சினிமானால நான் ஒரே ஒரே ஒரு கேள்விங்க சார், ஒரே ஒரு கேள்வி.
ம் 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 ம்
சினிமா உங்களுக்கு பத்து பைசா செய்யாதுங்க சார். சினிமாவுக்காக வந்தால் கஷ்டம் தான் பண்ணும், எதுவுமே கிடைக்காது.
ம் யார் சொன்னா சினிமாவுக்கு வந்தால் யார் கஷ்டம்?
இல்லை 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 நான் தான் சினிமான்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எதுவுமே தரமாட்டேன், கஷ்டம் தான் படணும்.
ம் ம்
அப்படின்னாலும் நீங்கள் இப்போ போவீங்களா போக மாட்டீங்களா சார்?
சார் சினிமாவில்
இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுருக்கேன் சார். சினிமாலேருந்து எனக்கு எதுவுமே வந்ததில்லை, நான் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் சினிமா பற்றி நான் இது வரைக்கும் குறைய சொன்னதில்லை சார். அதுதான் that is love.
சினிமாவிலேருந்து சினிமாவிலேருந்து உங்களுக்கு எதுவுமே வந்ததில்லை.
ஆமாம் சார்.
சினிமாவிலேருந்து சினிமான்னா என்னென்னு தெரியுமா? சினிமாவிலேருந்து எதுவுமே வந்ததில்லை. சினிமான்னா என்னென்னு தெரியுமா?
கமலா தேட்ரு
ஆ அதான் உங்களுக்கு தெரியும். கமலா தேட்ரு, ரோஹிணி தேட்ரு, சினிமான்னா என்னென்னு தெரியுமா?
என்னங்க சார்?
ஆ அதான் சினிமா எதுவுமே கொடுக்காது. இந்த இடத்துல எப்படி உக்காந்துருக்கீங்க? சினிமா இந்த இடத்துல எப்படி உக்காந்துருக்கீங்க?
சார் சினிமாங்கிறது பாருங்க, அந்த திரை திரைக்கு உங்க திரைக்கு முன்னாடி நடக்கிறது வேற, அந்த திரைக்கு பின்னாடி தானே சொல்ல வரீங்க.
யார் கொண்டு வந்தா? ஆ சில படத்தில் நீங்கள் ஹீரோவாக கமிட் ஆகிருக்கீங்களே, யார் கொண்டு வந்தா உங்களை? சினிமா. சினிமான்ற அந்த ஒரு வார்த்தை தான் உங்களை ஹீரோவாக ஆக்க வச்சிருக்கு.
ஹீரோவா கிடையாது சார்.
ஹீரோவாக நீங்கள் போயிட்டு இருக்கீங்க சார்.
இல்லை அது வந்து
சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார், தமிழ்நாட்டில் காத்து கருப்பு காத்து கருப்பு கலை அப்படின்ற ஒரு நபரை தெரியாதவங்க யாருன்னா இருப்பாங்களா?
இதெல்லாம் எடிட்டிங்கில் எடுத்துருங்க.
இல்லை, இது இது தெரியாதவங்க யாருன்னா இருப்பாங்களா? இதுக்கு காரணம் யார்?
இல்லை உலகத்திலே வந்து உலகத்திலே வந்து எனக்கு இந்த புகழ்ச்சிங்கிறதே பிடிக்காது.
சினிமா. ம் ம் ம்
அது எந்த இடத்துல இருந்தாலும் நான் அவாய்ட் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன்.
ம் ம் இல்லை, சினிமா எதுவுமே கொடுக்காதுன்னு சொன்னீங்களே.
என்னுடைய வேலை என்னமோ அது மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு புகழ்ச்சின்னு இந்த பக்கம் வந்துச்சுன்னா இந்த பக்கம் ஒரு இகழ்ச்சியும் வரும், விமர்சனமும் வரும்.
ம் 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 சினிமா எல்லாமே கொடுக்கும் சார்.
எதுவுமே நமக்கு தேவையில்லை. வெற்றியை நம்ம தூக்கி கொண்டாட வேணாம், தோல்வியாக போட்டு அழ வேணாம்.
சினிமாவை சாதாரணமாக நினைக்காதீங்க. உங்கள் அம்மாலாம் எங்கள் அம்மா இல்லை. சினிமா சினிமா உங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா இல்லை. சினிமா சினிமா எல்லாமே கொடுக்கும். வலி கொடுக்கும், வேதனை கொடுக்கும், பேர் கொடுக்கும், பேர் புகழ் கொடுக்கும், உச்சி உச்சித்தோட கோபுரத்தில் கொண்டு போய் ஒப்ப உட்கார வைக்கும். அந்த சினிமாவில் கடந்து வந்த பாதையை நினச்சி பார்த்து, கடந்து வந்த பாதையை நினச்சி பார்த்து அதை காப்பாற்றிக்கணும்.
அதுலேருந்து அதுலேருந்து கீழே உட்காந்து தற்கொலை பண்ணி செத்துடணும்.
இருக்கிற பதவியை தக்க வச்சுக்கணும். இதுதான் சினிமா. சினிமா எல்லாமே கொடுக்கும் சார். நியாயமாக போனால் எல்லாமே சினிமா கொடுக்கும். போராட்ட களம்ன்ட்டு ஒன்று இருந்தா ஆ
சினிமா நிறைய இடத்துக்கு கொடுக்கும், நிறைய பேர்த்த கெடுக்கும்.
இல்லை, நீங்கள் வந்துட்டு ஒரு தீப்பெட்டி இருக்குது சார். தீப்பெட்டி எதுக்காக எ எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்றது தான் ஒரு விஷயம். ஒரு தீப்பெட்டி, ஒரு தீ, ஒரு தீப்பந்தம். அந்த தீப்பந்தத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உணவு சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம்.
ம்
உணவு சமைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். நாலு வீட்டை கொளுத்துறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
ம்
தீப்பெட்டி தீப்பந்தத்தை எதுக்காக கையில் எடுக்கிறீங்க? சினிமாவை வந்துட்டு நாலு பேருக்கு உதவி செய்யறதுக்காக சினிமாவை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
சினிமாவில் நல்லது கெட்டதும் இருக்கும் சார். நம்மளுடைய நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம நோக்கி நம்ம கரெக்டாக இருக்கணும்.
ம் அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சினிமா
சினிமாவில் எல்லாமே இருக்குது.
சினிமாவில் ஒரு இடத்த பிடிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இடத்த தக்க வைக்கிறதுனா அதுக்காக அவங்க அவங்க அந்த இடத்துல எவ்வளோ போராட்டம் பண்ணி ஒரு ஒரு ஹீரோவாக நிலச்சி நிற்கணும், ஒரு டேரக்டராக நிலச்சி நிற்கணுன்னா அவங்க எவ்வளோ கஷ்டம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
ம் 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 நான் இல்லைன்னு சொல்லலையே. எல்லாரும் எல்லார் பின்னாடியும் சினிமா களத்தில் ஒரு பெரிய உழைப்பு, பல ஆண்டுகள் உழைப்பு இருக்குது.
ஆமாம்.
சில பேர் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிறாங்க, பல பேர் வந்துட்டு சக்ஸஸ் ஆகலை, காணாமையே போயிடுறாங்க. இது சினிமா சார். இது இது முக்கியமான ஒரு பதிவு. நானா இருபது வருஷம் முப்பது நாற்பது வருஷம் வேலை செஞ்ச உதவி இயக்குநர்கள் சில பேர் நம்ம தமிழ் சினிமாவில் இருக்காங்க. அந்த முப்பது நாற்பது வருஷம் வேலை செஞ்ச உதவி இயக்குநர்கள் வந்து இன்றைக்கும் சில பேர் வந்து பத்துக்கு பத்து ரூமில் மூணு நாலு பேர் ஒன்று சேர்ந்து ரெண்டில் கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த அறுபது எழுபது வயசில் இருக்கிற அந்த உதவி இயக்குநரோட நிலைமை என்ன தெரியுமா? கல்யாணம் ஆகலை, குழந்தை குட்டி இல்லை, வீடு வாசல் இல்லை, இந்த பூமியில் ஒரு அடி நிலம் கூட அவங்களுக்கு சொந்தம் இல்லை. இந்த பூமியில் சில பேர் வந்து சினிமாவை நம்பி வந்து சினிமாவையே தொலைச்சிட்டு சினிமாவுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கும் வீட்டுக்கு அம்மா செத்தா போக மாட்டாங்க, அப்பா செத்தா போக மாட்டாங்க, சொந்த பந்தங்கள் செத்தா போக மாட்டாங்க, நல்லது கெட்டது எது நடந்தாலும் போக மாட்டாங்க. காரணம், அவங்க கையில் ஒரு ரூபா கூட இல்லை. அவங்கள வந்து அவங்க வந்து சினிமாவில் உழைப்பு போட்டிருக்காங்க, அவங்களுக்கு உண்டானது இந்த டேட் வரைக்கும் கிடைக்காம இருக்குது. அந்த மாதிரி உதவி இயக்குநர்களுக்கு தான் இந்த உலகை வெல்லவா படத்தில் வந்துட்டு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு நம்ம கட்டி கொடுக்க போகிறோம். நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கேன் சார். தமிழ் சினிமாவில் வந்துட்டு உதவி இயக்குநர்களுக்காக படம் பண்ணோம், ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற யூனியனில் இருக்கிற அந்த அம்மாங்களுக்காக படம் பண்ணோம், கண் பார்வை இல்லாதவங்களுக்காக படம் பண்ணோம், அந்த கண் பார்வை இல்லாதவங்களுக்கு மாற்று சிகிச்சை பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு டைரக்டர் முன்னாடி வந்திருக்காங்களா? அதிசயம், அற்புதம், உலக சாதனை சந்துரு டைரக்டர். அது நீங்கள் பயன்படுத்திக்க மாட்டேங்க. நாங்கள் என்ன சொல்லுவோம், இப்போ கூட தான் நான் சவால் விட்டுருக்கேன். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு நான் ஏழு தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா அப்படின்னு சொல்லி நான் சவால் விட்டுருக்கேன். அதுவும் ஓரளவுக்கு சின்னதாக ஒரு வைரலாக போயிட்டு இருக்கு.
இப்போ நீங்கள் வாங்கி தரீங்கிறது எனக்கு தெரில. வைரல் ஆகுறது தான் உங்கள் நோட், உங்களுடைய பாயிண்ட்டா?
ஏன் சார், நல்ல விஷயம் பண்ணும்போது பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்.
உங்களுடைய வீடியோ வைரல் ஆகணுங்கிறதுக்கு
அந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணும்போது பின்னாடியே ஒரு நல்ல விஷயத்துக்காக நாலு பேர் சப்போர்ட் பண்ணுவாங்க ப்ரெஸ் மீடியாக்காரங்க.
பூவோட சொந்தம் எப்படிங்க நார் மணக்கும்?
ம் பூவோடு சேர்ந்தா நார் தாங்க மணக்கும். ஏதோடு எது சேர்ந்தாலும் கூட இருக்கிறது மணக்க தான் செய்யும். சென்ட்டு உங்களுக்கு நான் அடிக்கிறேன், நீங்கள் வாசனையாக இருப்பீங்க, சட்டையும் வாசனையாக இருக்கும். பேடாக ஒரு சென்ட் அடிக்கிறேன், அப்போ நீங்கள் நாரி போயிடுவீங்க, சட்டையும் நாரி போயிடும்.
நீங்கள் இப்போது சொல்கிறதெல்லாம் என்னால் உண்மையாகவே நம்ப முடியல. நம்ப முடியாததாக இதாக தான் இருக்குது.
நம்ப முடியாத மாதிரி இருக்கா?
நீங்கள் வந்து உங்கள் படம் வெற்றி ஆனதுக்கு அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கெலாம் நீங்கள் வந்து வீடு கட்டித்தரேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் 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 ம்
இது நல்ல விஷயம், வரவேற்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து படம் எடுக்காததுக்கு முன்னாடியே அதை நீங்கள் பண்ணான்னா
அதுக்குண்டான பட்ஜெட் கிடச்சிருமா? ஒரு ஐநூறு வீடு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறவங்களுக்கும் ஐநூறு வீடு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ அதுக்குண்டான ஒரு பட்ஜெட் ஒரு எண்பது கோடி நூறு கோடி எங்ககிட்ட இருக்கா?
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் வந்து நடக்காததே பேசுகிறீங்க.
ம் ம்
இது மாதிரிலாம் நடக்கவே நடக்காது.
என்ன நடக்காது? அதான் என்ன நடக்காது?
இந்த கலைஞர் கருணாநிதி ஐயா வச்சு அவருடைய சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா விஜய், அஜித், கமல், ரஜினிகாந்த் இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்களான்னு கேட்குறேன். நான் தான் சவால் வரேன்ல, அது சரிடா, ஏதோ ஒரு ஒரு ரெண்டு நடிகர் கூப்பிட்டோம், ரெண்டு நடிகரோ மூணு டைரக்டரோ கூப்பிட்டோம், ஏ சரிடா சந்துரு, நீ வந்துட்டு கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருதெல்லாம் வேணாம், ரெண்டு தேசிய விருது வாங்கி கொடுறா, அதுக்கு பிறகு ரஜினி, கமல், விஜய், அஜித்தை இந்த படத்தில் நாங்கள் ஒரு ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க வைக்கிறோம்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு டைரக்டர் முன்னாடி வந்து சொல்ல சொல்லுங்கள். படத்தை அடுத்த நிமிஷமாக நாங்கள் ஆரம்பிக்கிறோம், அதுக்குண்டான வேலைகள் பார்க்குறோம். நாங்கள் சவால் விடுறோம்ல, ரெண்டு மூணு வருஷமாக சவால் விட்டுருக்கேன், இப்போ ஃபைனல் ஸ்டேஜில் போயிட்டு இருக்கோம். நான் சவால் விடுறேன்ல, தில்லு இருக்குது, திறமை இருக்குது, நான்
ஆமாம், இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிச்சிருவோம். ம், சொல்லுங்கள்.
தில்லு இருக்குது, திறமை இருக்குது, நாங்கள் சவால் விடுறோம். அப்போ ஒரு டைரக்டர்
இன்டர்வியூ ஃப இன்டர்வியூ முடிக்கிற ஃபைனல் ஸ்டேஜ் தானே சொல்கிறீங்க?
இல்லை, படத்தினுடைய வேலைகள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
ஆ ஆ புரியுது. சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
நான் சவால் வர்றேன்ல, கலைஞர் ஐயாவுடைய சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு, அப்போ ரெண்டு மூணு டைரக்டர் வந்து சொல்ல சொல்லுங்கள், நீ ரெண்டு தேசிய விருது வாங்கி கொடுற, அதுக்கு பிறகு வந்து விஜய், அஜித், கமல், ரஜினிகாந்த் நாங்கள் இந்த படத்தில் ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க வைக்கிறோன்னு சொல்ல சொல்லுங்கள்.
ஆமாம். இல்லை, நீங்கள் இப்போது இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பேசுகிறது எல்லாமே வந்து ஒரு பெரிய பெரிய ஆளை வந்து விமர்சனம் பண்ணி அதில் வந்து நீங்கள் லாபம் சம்பாதிக்க பேசுகிறீங்க.
ம் ம் அப்படின்னா சார் நாங்கள் லாபம் சம்பாதிச்சிட்டோம். பார்வையற்றவங்களுக்கு இந்த படத்தில் மாட்டு சிகிச்சை பண்ணுறோம்.
கமல் சாரு, விஜய் சாரு, ரஜினி சாருங்கிறீங்க.
ம்
கலைஞர் ஐயா சிலையை வச்சு நான் ஆஸ்கர் அவார்டு வாங்குறேங்கிறீங்க.
ம் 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 ம்
கலைஞர் ஐயா கலைஞர் ஐயாவே ஒரு ஆஸ்கர் அவார்டு தான்.
ஆமாம்
அப்புறம் அவர் சிலைக்கு நீங்கள் எப்படி வந்து அவார்டு வாங்கி தருவீங்க?
சார், சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறேன். சிலையை நடிக்க வச்சு ஏழு தேசிய விருது வாங்கி தரேன்னு சொல்கிறேன். ஏழு தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் இந்த உலகை வெல்ல படத்தில் பார்வையற்றவங்களுக்காக ஒரு மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா?
இது எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் வந்து என்னன்னா உண்மையாகவே நீங்கள் வந்து வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க.
ம்
இதுதான் உண்மை, இதுதான் ஃபேக்ட்டு.
ப்ரொமோஷன் மட்டும்தான் இருக்கா? இதில் வந்துட்டு வழிகள் இல்லையா?
இதுக்காக தான் சார் நீங்கள் பண்ணுறீங்க.
இந்த உலகை வெல்லவா படத்தில் வழிகள் உங்களுக்கு தெரியலையா? தமிழ் சினிமாவில் வந்து உதவி இயக்குநர்கள் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுன்னு கஷ்டப்படுறாங்க.
தெரில சார்.
அறுபது வயசு எழுபது வயசுலையும் வீடு வாசல் இல்லாமல், கல்யாணம் ஆகாமல், குழந்தை குட்டி இல்லாமல், பத்துக்கு பத்து ரூமில் வந்துட்டு நல்லது கெட்டது எது எது நடந்தாலும் வீட்டுக்கே போகாமல், அம்மா அப்பா செத்தா கூட வீட்டுக்கு போகாமல் சுற்றிட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா அவங்க பாக்கெட்டில் ஒரு ரூபா கூட காசு இல்லை. சினிமாவை நம்பி வந்து சினிமாவையும் தொலைச்சிட்டாங்க, குடும்பத்தையும் தொலைச்சிட்டாங்க.
ஏ ஏதோ நீங்கள் என்னமோ அவங்க தூங்கும் போது நீங்கள் ஏதாவது பாக்கெட்டில் கை விட்டு பார்த்தீங்களா? அப்படி இல்லை பேசிகிட்டு இருக்கீங்க.
வலிகள் சார். நான் உதவி இயக்குனர் இருபது வருஷமாக இருக்கேன், எனக்கே இவ்வளோ வலிக்குது. எனக்கு குழந்தை இருக்குது, பொண்டாட்டி இருக்குது, குடும்பம் இருக்குது, இடம் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. எனக்கே இவ்வளோ வலி இருக்குது. அப்போது சினிமாவை நம்பி வந்து வீடு வாசல் இல்லாமல், குழந்தை குட்டி இல்லாமல், அப்பா அம்மா செத்தா கூட ஊருக்கு போக மாட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அறுபது எழுபது வயசில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க உதவி இயக்குநர்களுக்கு. அவங்களுக்காக தான் இந்த படத்தில் வர வருமானத்தில் வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு.
சரிங்க சார். கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, எல்லாமே நடக்குது லைஃப்பில். ஏகப்பட்ட பிரச்சனை உலகத்தில் நிறையா இருக்குது. நிறைய பேர் வந்து சாப்பாட்டுக்கு இல்லாத இருக்காங்க. உலகமே வந்து நிறையா நல்லது கெட்டது எல்லாமே நடக்குது.
கஷ்டப்படுறாங்க. ஆமாம். ம்.
அதெல்லாம் கரெக்டு தான். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அதை சொல்லுங்கள். நீங்கள் என்ன இப்போ பண்ண போகிறீங்க?
இந்த உலகை வெல்ல படத்தில் வர வருமானத்தில் பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாற அம்மாங்களுக்கும் ஒரு நானூறு ஐநூறு வீடு கட்டி கொடுப்போம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில்.
எதுக்கு அதை மாதிரி கட்டி கொடுக்குறீங்க?
நல்ல கேள்வி தான் கேட்குறீங்க. எதுக்கு கட்டி கொடுக்கணும்? அவங்க கஷ்டப்படுறாங்க. சினிமா உலகத்தில் அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்ப யா உலகத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. நீங்கள் ஏன் எல்லாத்துக்கும் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். ஏன் உதவி பண்ணுறீங்க?
ஏன் உதவி பண்ணக்கூடாது?
ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
ஏன் உதவி பண்ணக்கூடாது? என்னுடைய தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். என்னுடைய தமிழ் சினிமாவில் இருக்கிற உதவி இயக்குநர்களுக்கு நான் வீடு கட்டி கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். இருபது வருஷமாக ஷூட்டிங்கில் சாப்பாடு எனக்கு வந்துட்டு ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறுற அம்மாங்க எனக்கு ஷூட்டிங்கில் சாப்பாடு பரிமாறி இருக்காங்க. அவங்க வீடு வாசல் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ குழந்தைங்களை படிக்க வைக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு ஒரு ஐநூறு பேர் கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
பேச சார், உதவிங்கிறது எங்கே தெரியுங்களா பண்ணும்?
ம் ம்
உதவிங்கிறது வந்து ஒருவன் வீடு இல்லைன்னு சொல்லி நம்ம பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக படலை.
ம் ம்
ஒரு சாப்பாடு இல்லை கஷ்டப்படுறாங்கிறத நம்ம சாப்பாடு வாங்கி தர்றோங்கிறது நம்ம உதவி பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக தெரில.
சரியாக தெரியல.
ஏன்னா அவன் கை கால் இருக்குது, அவன் உழைச்சி சாம்பா சாப்பிட வேண்டியதானே.
ஓசி சாப்பிடுவோம்.
அவங்க அவன் வயிற்றுக்கு அவன் சாப்பாடு போக முடியலன்னா அவன் சாப்பிட்டோம், எதுக்கு இருந்து என்ன பூ பூமிக்கு பாரமா?
யார் சாப்பிட்டோம்?
அவன் சா அவனால் சாப்பிட மு
உதவி இயக்குநர்கள் வந்துட்டு சம்பாதிச்சு சாப்பிட முடியலன்னா சாவணுமா?
ஒருத்தங்க வந்து அவன் வயிற்றுக்கு வந்து உதவி இயக்குனர்னு நான் பொதுவாக சொல்லலை, உலகத்தில் ஒருத்தங்க வந்து தான் வயிற்றுக்கு வந்து சாப்பாடு போட முடியலன்னா உலகத்தில் இருந்து என்ன பிரயோஜனம்?
ஆ ம் ம்
பூமிக்கு பாரமா?
உதவி இயக்குநர்கள் வந்துட்டு
நீங்கள் உண்மையாகவே உதவி செய்யணும்னா என்ன தெரியுங்களா?
ம் ம்
மருத்துவமனை போங்க. ஒருத்தனுக்கு வந்து கால் துண்டாக கிடக்கும், ஆப்ரேஷன் பண்ண முடியாது.
ம் நான் ஏன் போகணும்?
இதய இதயம் இதய இல்லைங்க, உங்களால் முடிஞ்சது அங்கே பண்ணுங்க.
அது நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்துக்கும். ம்
உதவினா நீங்கள் அங்கே பண்ணுங்க.
என்ன என்னுடைய தமிழ் சினிமா என்னுடைய தமிழ் சினிமாவில்
நீங்கள் எதுக்கு வந்து தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத பேசுறீங்க? உதவினா நீங்க மருத்துவமனையில பண்ணுங்க. மருத்துவமனைக்கு வந்து பல லட்சம் பல கோடி இருந்தாலும் அங்க பண்ணுங்க. நீங்க அங்க பண்ணுங்க. நீங்க
என்னுடைய தமிழ் சினிமாவில் கஷ்டப்படுறவங்களுக்கு நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். இதில் என்ன தப்பு இருக்குது? நீங்கள் அங்கே பண்ணுங்க, இங்கே பண்ணுங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பண்ணுங்க.
ஏன் சாப்பாடுலாம் என்ன உதவி? நீங்க வந்து மருத்துவமனைக்கு உதவி பண்ணுங்க, ஹார்ட் ஆபரேஷனுக்கு உதவி பண்ணுங்க, ரத்த இதுக்கு உதவி பண்ணுங்க.
ம் என்ன ஆப்ரேஷனுக்கு? என்ன ஆப்ரேஷனுக்கு?
ரத்தம் இல்லாத எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்க.
அதெல்லாம் பெரிய நடிகருங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய நடிகருங்க பண்ணாத ஒரு விஷயம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பெரிய நடிகருங்க Rajinikanth sir,
அவங்க என்னென்ன பண்ணாங்களோ, எங்கெங்க எதை வாங்கிட்டு வர சொன்னாங்களோ அதை லீக் அவுட் பண்ணிட்டு இருக்காதீங்க.
Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir என்ன பண்ணலையோ என்ன பண்ணலையோ அதை தான் நான் பண்ணுறேன்.
வாங்கிட்டு இல்ல வாங்கி வாங்கிட்டு வர்றது லீக் ஆகுதோ இல்லையோ, இவரு அதை வாங்கிட்டு வந்தவர் லீக் பண்றாரு எல்லாத்தையும் வெளியே.
ஆ சார். ஓ, நீங்கள் மருத்துவமனைக்கெல்லாம் பண்ண சொன்னீங்களே, அது எல்லாமே பெரிய நடிகருங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய நடிகர்கள் எதெல்லாம் பண்ணலையோ, எதெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே தேர்ந்தெடுத்து இந்த உலகை வெல்லவா படத்தில் சப்ஜெக்டை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். பெரிய நடிகர்கள் என்ன பண்ணலை, உதவி இயக்குநர்களுக்காக படம் பண்ணல, பெரிய நடிகர்கள் என்ன பண்ணலை, பார்வையற்றவங்களுக்காக படம் பண்ணல.
பெரிய நடிகர்கள் பெரிய நடிகர்கள் என்ன பண்ணல, உங்களை மாதிரி ஆளை பக்கத்துல வச்சுக்கல, அதனாலதான் அவர் அவங்களாம் பெரிய நடிகரா இருக்காங்க.
ம்
அப்போ நீங்க பக்கத்துல சேர்த்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவர் இதை வாங்கிட்டு வர சொன்னாரு, அவர் இது வாங்கிட்டு வர சொன்னார், எனக்கு வந்து இரநூறுபா சம்பளம் தந்தாருங்க.
இல்லை, என் சம்பளத்தை போட்டு, என் சம்பளத்தை கொடுக்கல, ரெண்டு வருஷம் வேலை செஞ்சு சம்பளத்தை கொடுக்கலன்னா போட்டு கொடுத்துருவோம்.
இங்க பாருங்க, நான் அட்மாஸ்பியரா போ போனேன், எனக்கு கேரவன் தரல, ஹீரோயினுக்கு கேரவன் கொடுத்துருக்காங்க, எனக்கு இது தரல, அவங்களுக்கு அதை தந்தாங்க. என்னங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சார் குறை சொன்னேன்? நான் என்ன குறை சொன்னேன்?
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.